டேய், நீ கோவப்படுற அளவுக்குலாம் இங்கே சீன் இல்லை. உண்மையை தான் சொல்கிறேன். என்ன நடந்துச்சோ அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே இடத்துல ராம்குமார் இருந்திருந்தா ரேஷ்மா இந்த டிசிஷன் தான் எடுத்திருப்பாளான்னு கேட்டேன். அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக அந்த டிசிஷன் எடுத்திருக்க மாட்டா. இந்த கேஸை ஹேண்டில் பண்ணது ராம்குமார். ராம்குமார் தான் ஏதாச்சும் இஷ்யூனா ஆதிக்கிட்ட டேரெக்டாக வந்து பேசியிருக்கணும். அவர் பேசல. அப்போ அவருக்கு பதிலாக நீ பேசுற அப்படின்னா என்ன அர்த்தம்?
ரகு வேண்டாம்.
டேய் லூசு பைத்தியக்காரன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. அவசரத்தில் வார்த்தையை விட்டுனா நல்லா இருக்காது. பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் என்னடா நினச்சிட்டு இருக்க மனசுல? இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ? ஏன்டா இப்படிலாம் பேசுற? அவன் மனசு கஷ்டப்படாது. அமைதியாக இருடா கொஞ்ச நேரம். அக்கா ரகு வேற யாருன்னா கூட பரவாயில்ல. அக்கா பாவம், நம்மளுக்காண்டி தான் இந்த ஹாஸ்பிட்டல்லே மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணாங்க. அவங்கள இந்த மாதிரி பேசாத ரகு. அவங்க நம்மளுக்காண்டி எவ்வளோ பண்ணியிருக்காங்க. மற்றவங்களுக்காண்டி நம்மளை விட்டு தரமாட்டாங்கடா ரகு. நீ நினச்சிக்கிட்டு இருக்க யாருக்காண்டியும் நம்மளை விட்டு தரமாட்டா அவ அப்படின்னு. ஆனால் அது உண்மைலாம் இல்லை. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கான்ஃபரன்ஸ் ரூமில் தான் பார்த்தேனே, யாரோ ஒருத்தனுக்காண்டி தூக்கி போட்டதை. ஏன் அவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா இந்த இடத்துல இந்த சர்ஜரியிலேருந்து ஒன்று தூக்கியிருப்பாளா? கேட்டு சொல்லு, கேட்டு சொல்லு.
இங்கே பாரு ரகு, நம்ம 3 பேர் ஒர்க் பண்ணும்போது வேற. இப்போது நம்ம ஹாஸ்பிட்டலை நம்ம நல்லாவே டெவலப் பண்ணியிருக்கோம். இது ஒரு செட்டப் குரூப்பாக நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. இந்த பேரை இந்த நேரத்தில் டேமேஜ் பண்ணிக்க முடியாது. இந்த விஷயம் வெளியவும் தெரியும். அப்போ என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க இந்த ஹாஸ்பிட்டலில்? ஏதாச்சும் தப்பு நடந்தால் அப்படியே விட்டுருவாங்க அப்படின்னு இருக்கக்கூடாதுல்ல ரகு. ஒரு சீனியர் டாக்டராக எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் என்ன பொசிஷன் இருக்கோ அது என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் தான் அதை தான் பண்ணேன். நீ தேவையில்லாமல் வார்த்தை விடாத ரகு.
நான் தேவையில்லாமலாம் வார்த்தை விடல, கரெக்டாக தான் பேசுகிறேன். டேய் மச்சான், லூஸ் மாதிரி பேசாத. சர்ஜரியிலேருந்து என்ன தானே மூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அது என்னுடைய ப்ராப்ளம், நான் பார்த்துக்கிறேன் சரியா? இனிமேல் இங்கே ஒர்க் பண்ணவே கூடாதுன்னு சொல்லலையே. சர்ஜரியிலேருந்து மட்டும்தான் என்னை விலக்கி வச்சிருக்காங்க. ஏன்டா இப்படி பண்ணுற பிடிவாதம் தானோ? மரியாதையும் அமைதியாக இருன்னு சொன்னேன். பேசுறது கேட்பியே மாட்டியா? சொல்லுடா, சொல்றதை கேட்பியே மாட்டியா நீ?
ஆனால் ரகு, என்னை இவ்வளோ கேவலமாக வேற யாராலையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது ரகு. வேற யார் இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா கூட நான் அவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன். Just like that move on பண்ணி போய்கிட்டே இருந்திருப்பேன். ஆனால் நீ என் கூடவே இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய வார்த்தையை என்னை ஜட்ஜ் பண்ணுறல நீ. இங்கே பாரு ரகு, என்னதான் நீ நிதானமாக பேச மாட்டேன்னு இருந்தாலும் இந்த அளவுக்கு வார்த்தை விடக்கூடாது ரகு. அடுத்தவங்களுக்கும் வலிக்கும் ரகு. நீ நினைக்கிறிய ரகு, நான் ஹாஸ்பிட்டலில் அவருக்கு ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் தரேன்னு சொல்லி? சொல்லுடா. ஆ
அவர் அமல அவர் புதுசாக வந்தவருக்காண்டி எங்களை தூக்கி எறியணும்னு நினைக்கிறல ரேஷ்மா நீ?
ரகு, ரகு பார்த்து பேசு ரகு. எல்லாம் ஒரு லிமிட் தான் சொல்லிட்டேன். என்னதான் நான் ஸ்ட்ரிக்டாக இருக்க மாதிரி இருந்தாலும் உனக்கு நல்லா தெரியும் நான் எமோஷ்னலாக ரொம்ப டவுனான பர்சன்னு சொல்லி.
நீ பேசுகிற வார்த்தை ரொம்ப தப்பாக இருக்கு ரகு. நீ நீ தப்பாக பேசாத ரகு.
ஏ நான் கரெக்டாக தான் பேசுறேன். அந்த ஆளுக்காண்டி நீ எங்களை விட்டு கொடுக்குற. காதல் மண்ணாங்கட்டின்னு நீ ஹாஸ்பிட்டல் வேலையை ஒழுங்காவே பார்க்கல ரேஷ்மா. வாயை மூடிக்கிட்டே இரு ரகு.
என்ன சொன்ன? உன்கிட்ட தான்டா கேட்குறேன்.
அக்கா அவன் ஏதோ கோவத்துல பேசிக்கிட்டு இருக்கான்க்கா. அது
என்ன சொன்ன? என் பர்சனலை வேலையில் இழுக்கிறல நீ. இப்போ சொல்கிறேன், இந்த ஹாஸ்பிட்டலும் தேவையில்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் எனக்கு தேவையில்லை. இனிமேல் ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு எந்த விஷயமும் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் எனக்கும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கையை விடு ரகு, விடு விடு.
ரேஷ்மா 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 ரேஷ்மா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஏதோ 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 டென்ஷன்ல பேசிட்டேன். சாரி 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 சாரி, நான் அப்படி பேசல, அது டக்குன்னு வார்த்தையில.
இப்போ கையை விட்டுறியா இல்லையா? கையை விடுன்னு சொன்னேன். நீ என்ன சொன்ன? காதல் மண்ணாங்கட்டின்னு நான் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்கிறேன். பெத்த பிள்ளைய கூட பார்க்காம ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு ஓடி வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தான் தெரியும் நான் எந்த மாதிரி வேலை செய்கிறேன்னு சொல்லி. நீ என்ன ஜட்ஜ் பண்ணாத, நீ என்ன ஜட்ஜ் பண்ணாத ரகு. சொல்லி காட்டணும்னு நினச்சா எவ்வளோ விஷயத்த சொல்லி காட்டலாம். ஆனால் நான் உன்ன மாதிரி சீப்பான கேரக்டர் இல்லை. கையை எடு. ஆனால் கூட பிறந்த அக்காவையே இவ்வளோ கேவலமாக பேச முடியும்னா அது உன்னால் மட்டும்தான் ரகு பேச முடியும். மனசில் இருக்கிறது தான் ரகு வெளியே வார்த்தையை கொட்ட முடியும். நீ இத்தனை நாள் மனசில் எப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கல என்னை பற்றி? என்ன ரகு விட்ரா. நான் ஏன் அழுவணும் முதல்ல? நான் ஏன் அழுவணும்? இனிமே எந்த காரணத்துக்காகவும் ரெண்டு பேரும் என்கிட்ட வந்து நின்றுடாதீங்க சொல்லிட்டேன். ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு வந்தீங்க, இனிமே ரேஷ்மா மனுஷியாக இருக்க மாட்டா சொல்லிட்டேன். இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் கொடுத்த ஷேர் எல்லாமே நான் ரிட்டர்ன் கொடுத்துட்றேன். எனக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்லை. என்ன சொன்ன? காதல் மண்ணாங்கட்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இல்லாமல் போனதான் உனக்கு அதோட அருமை என்னன்னு புரியும். நான் எவ்வளோ விஷயத்த ஹோல்ட் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டலில் எந்த அளவுக்கு நான் ஒர்க் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் ரகு. நீ சொன்னதுக்காண்டி நான் அழுகலை, சரியா? நீ புரிஞ்சிக்கலையேன்றதுக்காண்டி தான் நான் அழுகிறேனே. அது வேற எவனாச்சும் சொல்லியிருந்தா கூட எனக்கு அது பிரச்சனையாக இருந்திருக்காது. நீ சொன்னல, நான் ஏன்டா அழுகணும்? நான் அழுக மாட்டேனே.
அக்கா அவன் ஏதோ லூசுத்தனமாக பேசிட்டன்றதுக்காண்டி ஹாஸ்பிட்டலை விட்டு போறேன்றீங்க. என்னக்கா இந்த ஹாஸ்பிட்டல் நீங்கள் இல்லைன்னா எப்படி? நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு ப்ராப்பராக மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னக்கா?
இங்கே பாராதி, நான் இல்லைனாலும் இந்த ஹாஸ்பிட்டல் ரன் ஆக தான் செய்யும். நான் இந்த ஹாஸ்பிட்டலில் ஜஸ்ட் ஒரு பார்ட் தான். இங்கே வேலை செய்ய வந்தேன். என் வேலை இந்த ஹாஸ்பிட்டலில் ஒருத்தா இல்லை, அது தேவையும் படலை. இவ்வளோ கொச்சப்படுத்துவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. எல்லாருமே சொல்லுவாங்க சொந்தத்தை நம்பக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் அது இப்போ தான் புரியுது. செஞ்சுட்டு சொல்லி காட்டுவாங்க. அந்த அளவுக்கு நான் ஒன்றும் இன்னும் கேவலமாக போகலை. எனக்கு என்னுடைய லைஃப்பை பில்ட் பண்ணிக்க தெரியும். இனிமேல் எக்காரணத்து கொண்டு என் மூஞ்சிலேயே முழிச்சிடாதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், என்ன சொன்ன? அவனை எல்லாரும் முன்னாடியும் பனிஷ் பண்ணேன்னு சொல்கிறல, என் தம்பின்ற உரிமையில தான் அவனை அந்த இடத்துல வச்சு பேசின. நீ நினைக்கிற மாதிரி கேவலமான எண்ணம் எனக்கு இல்லை ரகு, சரியா? அந்த இடத்துல அவன் இல்லைன்னா வேற யாராச்சும் இருந்திருந்தால் கண்டிப்பாக வேலையை விட்டு தூக்கியிருப்பேன். அவன்ற ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான் நான் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணேன். ஆனால் நீ அதை புரிஞ்சிக்கலல்ல. உன்கிட்ட எப்படி அதெல்லாம் எதிர்பார்க்க முடியும்? நீ தான் ரொம்ப ரொம்ப பெரியவராச்சே, உன்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? நீங்கள் ரொம்ப நியாயஸ்தர், நியாயமானது தான் பண்ணுவீங்க, நியாயத்து பக்கம் தான் நிற்பீங்க. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், தெரியாமல் பண்ணிட்டேன் ஆதி. எல்லாரும் முன்னாடியும் அப்படி பேசினது தப்பு தான், சாரி.
அக்கா என்னக்கா நீங்கள் அவன் பேசுனதை சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஓ, அப்போ அவன் பேசினதை நான் சீரியஸாக எடுத்துக்கக்கூடாது அப்படி தானே? எப்படி ஆதி, ஜாலியாக எடுத்துக்கவா? ஜாலியாக எடுத்துக்கணுமா ஆதி? நான் வந்த டே ஒன்லேருந்து நீங்கள் எனக்கு கொடுத்த ரெஸ்பெக்ட் எந்த அளவுக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். நான் நிறைய வாட்டி வார்ன் பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லாரும் முன்னாடி மேம்னு கூப்பிட சொல்லிட்டேன்னு சொல்லி நீ அதை சொல்லி காட்டுறல. இதுக்கு முன்னாடி நான் அப்படி சொன்னதே இல்லையா? ஃபஸ்ட் டைம் அப்படி தான் சொல்கிறேனா? சொல்லு ஆதி, சொல்லு ரகு, ரெண்டு பேரும் சொல்லுங்க.
ரேஷ்மா, நான் அப்படி மீன் பண்ணி சொல்லலை ரேஷ்மா. அத்தனை பேர் முன்னாடி அப்படி அவனை வச்சு பேசும்போது, அதுவும் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அப்போ இவனுக்கான மரியாதை அங்கே எங்கே இருக்கும். அதுதான் மீன் பண்ணேன், வேற எதுவும் இல்லை.
எனக்கான மரியாதை சொல்லு Raghu. Senior doctor, one of the board member, இதில் சிஇஓ வேற, இவ்வளோ போஸ்டிங் இருக்குது. அப்போ அவ யார் தப்பு பண்ணாலும் நான் கேட்கக்கூடாது. உன்கிட்ட கேட்டுட்டு உனக்கு பிடிச்சவங்க, உனக்கு தேவையானவங்க அப்படின்னா நான் அமைதியாக இருந்துக்கணும், அப்படி தானே? ஏன்னா நீ கொடுத்த பிச்சை இது, அப்படி தானே ரகு? சொல்லு, உன்கிட்ட இருந்து நான் பிச்சை வாங்கியிருக்கேன், அப்படி தானே? எனக்கு எந்த ஷேரும் தேவையில்லை. நீங்கள் கொடுத்ததை நான் உங்ககிட்டயே திருப்பி கொடுக்குறேன். என்னால் முடிஞ்சது தனியாக வாழ்ந்து காட்ட முடியும். உன் கூட நின்று தான் எனக்கு வாழ்ந்து காட்டணும்னு எந்த அவசியமும் இல்லை.
ரேஷ்மா, நீ இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிற அளவுக்கு இது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை.
ஆமாம் ரகு, இது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. இது ரொம்ப சாதாரண விஷயம்தான். குடும்ப சண்டை அந்த மாதிரி சாதாரண விஷயம். அவங்க அவங்களுக்கு வந்தால் தான் தெரியும் ரகு, இது எவ்வளோ பெரிய விஷயமா இல்லையான்னு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் எனக்கும் எதுவும் இல்லை. முடிஞ்சது முடிஞ்சது தான்.
டேய் சீக்கிரம் வா, இல்லைன்னா விட்டுட்டு போய்கிட்டே இருப்போம் பார்த்துக்கோ. ஆமாம், உன் ஆளு கூட கல்ல போடுறதுக்குலாம் நான் ஆள் இல்லை. நேரமாச்சுடா, சீக்கிரம் வாடா. ம் சரி.
ஹாய் சீனியர்.
ரெபேக்கா.
ஆமா ஆமா, இந்த ஒரே ஒரு ஆள் தான். இவர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் அமைதியா இருந்துருவேன்.
வாயா இல்ல வேற என்னமாச்சுமா? உன்கிட்ட உன் அக்கா என்னை விட்டுட்டு போயிட்டா பாரு, அவளை சொல்லணும் முதல்ல. உன்னை என்னால சமாளிக்கவே முடியல ரெபேக்கா. ஏன்டி இப்படி டார்ச்சர் பண்ற? உன் அக்கா பேசாம இருந்து என்ன கொல்லுனா, நீ என்னன்னா பேசியே கொல்ற என்ன.
Hi junior.
இவன் எவன் தெரியல.
ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் ப்ளீஸ் பேசிட்டு வந்துடுறேன்.
எனக்கு புரியல ரெபேக்கா, வந்த இன்டர்வியூ மட்டும்தான் அட்டன் பண்ணியிருக்க, அதுக்குள்ள எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்கேன் எப்படி? இதோட 10-15 ஆள் போயிட்டாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும்னு பேசிக்கிட்டே இருக்க. கொஞ்ச நேரம் அமைதியாவே இருக்கவே மாட்டியா ரெபேக்கா நீ? உன்னெல்லாம் உங்க வீட்டுல செஞ்சாங்களா இல்லை எப்படிதான் வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பெற்றிருக்க மாட்டாங்க உங்க வீட்டுல.
சீனியர், உங்களால தான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். நீங்க என்னென்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ரெபேக்கா, நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது எனக்கும் இதே டவுட் தான். உங்களை எப்படி செஞ்சாங்களா இல்லை பெத்தாங்களா எப்படின்னு தெரியலையேன்னு சொல்லி. அதை ப்ரோ கரெக்டாக சொல்கிறாரா, அதை சிரிப்பு வந்துட்டு. ஆமாம் ப்ரோ யாரு? ம்
அதுவா, அது வந்து
ரெபேக்கா,
<laughs> அது எங்க மாமா.
இந்த ஜெனிஃபர் வேற அப்பவுமே கிளம்பலான்னு சொன்னேன். ஓ, எவ்வளோ நேரம் தான் கோலம் தெரியல.
உன் மாமா ஏன் டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காரு?
அது வேற ஒண்ணும் இல்ல, எங்க மாமாக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை.
ஆ, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா?
ஆ ஆமா, எங்க மாமாக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை. என் மேல ரொம்ப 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 பாசம் வச்சிட்டு இருக்காங்க. நான் யார்கிட்ட பேசினாலும் பிடிக்காது. இவ்வளோ ஏன், நாங்க பொண்ணுங்க கிட்ட பேசினாலே எங்க மாமாக்கு பிடிக்காது. அந்த அளவுக்கு பொசசிவ்னா பாத்துக்கிங்களேன்.
ஓ அப்படி கதை. சரி சரி சரி. நீ ஏதோ உங்கள் அம்மா சொன்னதை தான் கேட்பேன் அப்படி இப்படின்னு சொன்ன. இப்போ உங்கள் அம்மா இந்த ஆளை பிடிக்கலன்னு சொல்கிறேன், என்ன பண்ணுவ?
அதுக்கு என்ன பண்றது, கழட்டி விட வேண்டியதான்.
<laughs> அது சரி. அப்போ நீ அவளை லவ் பண்ணல?
இல்ல இல்ல, நானும் எங்க மாமாவை உயிருக்கு உயிரா லவ் பண்றேன். எங்க மாமா இல்லைன்னா நான் செத்துருவேன். அந்த அளவுக்கு நான் லவ் பண்றேன்னா பாத்துக்கோங்களேன்.
ஓ, அந்த அளவுக்கு லவ்?
ம் ஆமா, அந்த அளவுக்கு லவ். ஆனா எங்க மாமா இப்பவுமே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாரு. அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்பவுமே எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
ஏன் ப்ரோ, ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்ல?
எங்க மாமா இப்ப ஏன் பார்த்துக்கிட்டு இருக்காரு?
ஆ ஆமா.
ஐயோ செத்தேன். சும்மா ஃபன்னுக்காண்டி. ம்
இல்லை என் நேரம்.
என்ன ப்ரோ, அவ தான் சின்ன பொண்ணுன்னா நீங்கள் தான் அறிகுறி சொல்லணும். நீங்கள் என்னென்ன இப்போவுமே கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்றீங்க? அவளுக்கு என்ன வயசா இருக்க போகுது? அதுக்குள்ளே என்ன கல்யாணம்?
ஆ இதே தான் நானும் சொல்றேன். ஆனா எங்க மாமா இப்பவுமே இன்னைக்கு இந்த செகண்ட் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாரு. அதான் எங்க மாமா யோசிக்கிறாரு. அதான் எங்க மாமா என் மேல கோவமா வர இருக்காரு. அது என்ன பண்றதுன்னு தெரியல. நீங்க ஏதாச்சும் ஐடியா கொடுங்களேன் சீனியர், என் மாமாவை சமாதானப்படுத்துறதுக்கு. எங்க மாமா பாருங்க, என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு தெரியுமா? நான் இல்லாம அவர் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டாரு. அந்த அளவுக்கு என் மேல பாசம் வச்சிருக்காரு. ஆனா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன உடனே கோவப்படுறாரு சீனியர்.
ஏன் ப்ரோ இப்படி டார்ச்சர் பண்றீங்க அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி?
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லை.
அப்படிதான் சொல்லுவாரு. எங்க மாமாக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப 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 ஆசை. வாயாடி.
சும்மா தாயே, இப்போமாச்சும் வந்தியே, எங்க போன?
ஃபைல் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதில் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. இவளை வச்சுட்டு ஏய் <laughs> எங்கள் அக்கா வந்துட்டா. இப்போ திரும்பி பார்த்தா எனக்கு கொன்னுருவா.
ஆ புரியல.
இப்போ திரும்ப போறியா இல்லையா? எது நீ இவரை கல்யாணம் பண்ணிக்க போற அப்படிதானே? ம், என்னடி பேசிக்கிட்டு இருக்க நீ? இல்லை உன் மனசுல என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? சரியான வாயாடி. அக்கா
நீங்கள் இருங்க ஜூனியர், நான் பேசிக்கிறேன். ஜெனிஃபர், நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது ஜெனிஃபர். நீங்களே லவ் மேரேஜ்னு தான் கேள்விப்பட்டேன். அப்போ நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் லவ் மேரேஜ்ன்றப்போ அப்போது இவங்க ரெண்டு பேர் காதலுக்கு நீங்கள் உதவி பண்ணுறது தப்பு இல்லை தானே?
ஐயோ சார், அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா?
ஏதோ பண்ணலையே, லவ் தானே பண்ணுறா.
அவ லவ் பண்றது என் புருஷனை.
ஆ
ஆமா சார், அவளை கொஞ்ச நேரம் என் புருஷன் கூட இருடி, நான் போயிட்டு ஃபைல் ஒன்று எடுத்துட்டு வரணும், போய் பார்த்துட்டு வரேன்ட்டு போனேன். அதுக்குள்ள என்னென்ன கதை கட்டி வச்சிருக்கா இவளை. அக்கா அக்கா அக்கா, ஃபன்னுக்காண்டி சும்மா விளையாட்டுக்கு பண்ணேன், ஜாலிக்காண்டி பண்ணேன்.
ரேஷ்மா போனதுக்கப்புறம் கூப்பிட்டு என்ன பிரயோஜனம்? டேய் மச்சான் வாயை மூடுறா. என்னடா காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ? நீ உனக்கு தெரிஞ்சுதான் பண்றியா இல்லை தெரியாம பண்றியான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்படிதான் என் கல்யாணத்துல வந்து அவசரப்பட்டு என்னென்னமோ பேசி அதையும் இதையும் சொல்லி தேவையில்லாத விஷயத்துல நீ மூக்க நுழைக்கிற. உனக்கு புரியுதாடா கொஞ்சமாச்சும்? அவங்கவுங்க பிரச்சனையா அவங்கவுங்க பேசி சரி பண்ணிப்பாங்க. எனக்கும் அவங்களுக்கும் பிரச்சனையா, எனக்கும் ஷாலினிக்கும் பிரச்சனையா, நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறத பேசி சரி பண்ணிப்போம். ஆனால் நீ என்ன பிரச்சனை, என்ன நடக்குது, ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் கூட விசாரிக்காம எதுவுமே கேட்காம அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுடுற மச்சான். அதால் அஃபெக்ட் ஆகுறது நாங்கள் தான். என் கல்யாணத்தில் பண்ண சேம் மிஸ்டேக் அதையும் அப்படியே இங்கேயும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த என்ன சுச்சுவேஷனில் நான் இருந்தேன், ஏன் அப்படி பேசாமல் இருக்கேன் அப்படின்னு எதை பற்றியும் உனக்கு கவலை இல்லை. உனக்கு அங்கே சண்டை நடந்துச்சு, அதை இன்னும் பெருசாக்கணும்னு நினச்சியா? சில என்ன மோட்டிவோட பண்ணுறேன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ச்சே போடா. டேய், என்னடா நீயே புரிஞ்சுக்காம பேசுற? நான் உனக்காண்டி தான்டா பேசுனேன். இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். என் விஷயத்துல நீ ஷாலினிக்காண்டி பேசுனேன்னு அந்த இடத்துல பேசினேன். ஏன் அவ என்ன குழந்தையா, கை குழந்தையான்னு கேட்குறேன். இவ்வளோ தூரம் அவளுக்கு பேச தெரியுது, படிச்சிருக்கா, எல்லா அறிவும் இருக்கு. நம்ம ரெண்டு பேர் ஏஜ் தான் அவளுக்கும் ஆகுதுன்ற பட்சத்தில் அவளால் பேசிக்க முடியாதா? ம், அவங்க அவங்க பிரச்சனையை அவங்கவுங்க தான் பேசி சரி பண்ணிக்கணும். இந்த இடத்துல எனக்கு பேச தெரியாமலாம் இல்லை. அஃப்கோர்ஸ் நான் பண்ணது பெரிய மிஸ்டேக், அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன். இதுவும் இல்லாமல் இதுக்கு மேலே நிறைய விஷயம் இருக்குது, எதையும் சொல்ல வேண்டாம்னு பார்க்குறேன். நீ இப்படி தான் ரகு பண்ணுறிய ஆரம்பத்துலேருந்து. அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்காத ரகு, கொஞ்சமாச்சும் புரிஞ்சு நடந்துக்கோ. அவங்க அவங்களுக்குன்னு கொஞ்சம் பர்சனல் இருக்கு. எனக்கு அவங்களுக்கும் பிரச்சனை என்ன அவங்க பேசுனாங்க அப்படின்னா எனக்கு திருப்பி பேசிக்க தெரியும். நீ தான் என் வாயா இருந்து பேசணும்னு எந்த அவசியமும் இல்லை ரகு. எங்களுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு நீ ஏன் முடிவு பண்ற சொல்லு ரகு. என்னடா நீ இப்படி சுயநலவாதி மாதிரி பேசுற? நான் சுயநலவாதி இல்லை, நீ தான் சுயநலவாதி. நீ என்ன தெரியுமா நினைக்கிற? எல்லார் விஷயத்துலையும் நீ தான் முடிவெடுக்கணும், நீ தான் டாமினேட் பண்ணி இருக்கணும்னு நினைக்கிற. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது ரகு. அப்போ அவங்கவுங்க லைஃப்ல அவங்கவுங்க ஒப்பீனியனுக்கு என்னதான் மதிப்பு மரியாதை இருக்கு சொல்லு? ம், இந்த இடத்துல அவங்களுக்கான பொசிஷன் சீனியர் டாக்டர். ஒரு ப்ராப்ளம் ஏதாச்சும் ஃபர்ஸ்ட் டிசிஷன் எடுக்கிறது, ஏதாச்சும் இம்பார்ட்டண்டான டிசிஷன் மேக் பண்ணுறது எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்கு. ஃபுல் அத்தரைஸ்டு பர்சன் அவங்க தான். அவங்க டிசிஷன் எடுத்துப்பாங்க. அவங்க எடுத்த டிசிஷனில் உனக்கு கருத்து இருக்குன்னா நீ சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனால் அவங்க பர்சனலை ப்ரொஃபஷனல் கூட இழுத்து பேசுறது தப்பு ரகு. டேய், நீ எல்லா விஷயத்தையும் யோசிக்காம அவசரப்பட்டு பேசிடுவ அப்படித்தானே ரகு? உனக்கு பொறுமையாக எல்லா விஷயத்தையும் எடுத்து எடுத்து நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கணும். இதோட உச்ச கட்டம் தான் ரகு இப்போ அக்கா வேலையை விட்டு போனது. இதால் அவங்க அஃபெக்ட் ஆக போகிறது இல்லை, நம்ம ஹாஸ்பிட்டலும் நம்மளும் தான் அஃபெக்ட் ஆகும். உனக்கு புரிஞ்சுக்கிற
கெப்பாசிட்டி இருக்கா இல்லையா என்னன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்டா இப்படி இம்மெச்சூர்வா பிஹேவ் பண்ற நீ? ஆ, உன்கிட்ட தான் கேட்குறேன், பதில் சொல்லு ரகு. இப்போ அவங்க கோச்சிக்கிட்டு போனாங்களே, இப்போ போய் கூப்பிட்டா வந்துருவாங்களா ரகு? இதுக்கு தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், கொஞ்சம் அமைதியாக இரு ரகு, நான் பேசிக்கிறேன், இது என்னோட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இஷ்டத்துக்கு பேச வேண்டியது. அப்படி பேசுறதுக்கு இடமே கொடுக்கறது இல்லை ஆப்போசிட் இருக்கிறவங்களுக்கு. பேசி முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல எங்களோட சஜஷன் ஒன்று கூட இருக்காது. எங்களோட சார்பில் நீயே எல்லாத்தையும் பேசிட வேண்டியது, அப்படிதானே?
டேய், அது நான் அவளுக்கு புரிய வைக்கணும்னு, அது வந்து உனக்கு நான் எப்படி சொல்லுவேன், அந்த இடத்துல அப்படி பேசியிருக்க வேண்டாம்ல. அதை தாண்டா உனக்காண்டி தாண்டா பேசினேன். நீ என்னன்னா என்னைய புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்க. நீ நான் என்ன வேலையை விட்டு போகணும் நான் பேசினேன்? நான் எப்பயும் போல பேசிட்டேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஏன்டா இப்படி பண்ற, கொஞ்சம் கூட யோசிக்காம? வா போய் பேசுவோம், வேற என்ன பண்றது? அப்போ இவரு இவளோட மாமா இல்ல?
இல்ல இல்ல, என் மாமா தான்.
ஐயோ, எனக்கு புரியவே மாட்டேங்குது.
ஐயோ சார், அவ என் தங்கச்சி. அப்போ இவர் அவளுக்கு மாமா தானே வரணும், அதை சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஓ சரி சரி, அப்போ கல்யாணம்லாம் எதுவும் இல்லை அப்படிதானே?
ஐயோ, என்ன கல்யாணம் பண்ணிருக்கும் போது அவளை எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? அதுவும் நாங்கள் லவ் மேரேஜ். லவ் மேரேஜ்னா என்ன, வாய்ப்பு இருக்காதா என்ன? என்ன மாமா?
டிங்கு மண்டே உடச்சிரும் பார்த்துக்கோ.
சும்மா சும்மா சும்மா. ரேஷ்மா மேம் அழுதுகிட்டே போறாங்க.
ரேஷ்மா ரேஷ்மா,
இவன் ஏன் அழுதுகிட்டே போறா? பேசிட்டு வரும்போது நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும், என்னவா இருக்கும்? ஆ சரி, ஓகே ஜெனிஃபர், நான் கிளம்புறேன், பாய்.
ஆ okay sir.
Jennifer, இவர் ஏன் அவங்க அழுதுட்டு போனா இப்படி ஓடுறாரு பின்னாடியே?
ம், நான் அழுதுட்டு வந்தா என் பின்னாடி வரமாட்டியா என்ன நீ?
ஏய் லூசு, நான் என்ன கேட்குறேன், நீ என்ன பதில் சொல்ற?
நான் அழுதுட்டு வந்தா நீ என் பின்னாடி வருவியா மாட்டியா?
வருவேன், அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இது எப்படியோ அதே தான் அப்படியும். அது எப்படி ஒன்றாக முடியும்? மாமா உன்னுடைய ஹஸ்பண்டு, அதனால உன் பின்னாடி வர்றதுல ஒரு நியாயம் இருக்கு. அவர் எப்படி? ரேஷ்மா மேமுக்கு அவரை பிடிக்கும், அவருக்கும் அவங்கள பிடிக்கும். ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க. பட் ஆனால் ப்ராப்பராக சொல்லிக்கிட்டாங்களான்னு தெரியல. பட் ஆனால் வீட்டு சைட்லேருந்து எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. இது ஆதி சொன்ன ஒரு வாட்டி. பட் ஆனால் இன்னும் யார்கிட்டயும் அவங்க சொல்லலை, என்ன ஏதுன்னா தெரியல. அவங்களுக்கு ஃபஸ்ட் மேரேஜ் ப்ராப்ளமாக இருந்துச்சு இல்லையா, அதனால அவங்க யார்கிட்டயும் சொல்லலையா என்னன்னு தெரியல. பட் ஆனால் ரெண்டு பேரும் பிடிச்சி தான் பழகுறாங்க, அது மட்டும் கன்ஃபார்ம். அதனால தான் பின்னாடியே ஓடுறாரு. ஓ, இதில் அப்படி ஒரு விஷயம் இருக்கா? ஐயோ தாயே வாயாடி, தயவு செஞ்சு யார்கிட்டயும் சொல்லி தொலைச்சிடாதம்மா. சே சே சே, நான் ஏன் சொல்ல போறேன், நானும் சொல்ல மாட்டேன்.
சரியான அரக்கு இருக்கும் உன் தங்கச்சி. ஷப்பா, எப்படிதான்லாம் வீட்டில் தான் வச்சு சமாளிக்கிறாங்களோ. தயவு செஞ்சு வீட்டு பக்கம் வந்துடாது சொல்லிட்டேன்.
ஆமாம் ஆமாம், இவரை பார்க்கறதுக்கு வீடு வரைக்கும் வர வர ஆசையை பாருங்களேன். என் அக்காவே உங்களை கல்யாணம் பண்ணதே அதிகம், இதில் நான் வேற உங்களை கல்யாணம் பண்ணுறேன்னு நினப்பில் சுற்றிக்கிட்டு இருக்கீங்களா? இங்கே பாருங்க மாமா, சும்மா தான் சொன்னேன். என் அக்காவோட வாழ்க்கைக்கு நானே தடையாலாம் நிற்க மாட்டேன். அக்கா நீ ஒன்றும் பயப்படாத சரியா? ம், நான் ஒன்றும் உன் வாழ்க்கைக்கு தடையெல்லாம் வரமாட்டேன்.
பா, தாங்க முடியல வாயி.
உங்களை யார் என்ன தாங்க சொன்னா? நான் ஒன்றும் என்ன தாங்க சொல்லி கேட்கவே இல்லையே. நீங்கள் எங்கள் அக்காவை பார்த்துக்கோங்க, அதுவே போதும். ஆமாம், இவரை பார்க்கறதுக்கு வர இவர் வீட்டுக்கு வராங்க போல, ஆசை தான். இங்கே பாருங்க, எங்கள் அக்கா ஒழுங்காக பார்த்துக்கல, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
குழந்தையால வந்து வீட்டில் கஷ்டப்படுத்துறதுக்கு ஒரு தம்பி கூட இல்லை. உங்கள் தம்பி யாராச்சும் இருந்திருந்தா கூட வந்து அப்படி இப்படின்னு சைட் அடிச்சுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்திருப்பேன். ஒருத்தனும் அங்கே இல்லை. இதில் நான் வந்து என்ன பண்ணுறதாங்க? இவரை பார்க்கறதுக்கு வரா மாதிரி வீட்டு பக்கம் வந்துடுறாரு. எனக்கு ஆசை பாருங்க இவரை பார்க்கணுன்ட்டு வரணும்னு சொல்லி. ஏய், கொஞ்சமாச்சும் மரியாதையோட பேசு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசுல? அவர் என்னுடைய ஹஸ்பண்ட், சரியா? உன் ஹஸ்பண்ட் ஆனாலும் என்னுடைய மாமா தானே. மாமா அதெல்லாம் தப்பா எடுத்துக்க மாட்டாரு. என்ன மாமா? மாமா என்னை கூட்டிட்டு போய் என் வீட்டு வரைக்கும் விட்டுட்டு வந்துடுறீங்களா?
என்ன ரகுண்டி நீலாம், இவ்வளோ நேரம் என்கிட்ட சண்டை போடுற மாதிரியே பேசினேன். இப்போ கூட்டிட்டு போயிட்டு என்னை வீட்டில் விட்டுட்டு வரீங்களான்னு கேட்குற. அது எப்படி என்னை நம்பி வரேன்னு சொல்ற? போற வழியில எங்கேயாச்சும் பிடிச்சி தள்ளி விட்டுட்டேன்னா என்ன பண்ணுவேன்? ஆ?
அந்த அளவுக்குலாம் நீங்கள் ஒர்த் இல்லை. ஸோ எனக்கு நம்பிக்கை இருக்கு உங்கள் மேலே. நீங்கள் என்ன நல்லா தான் கூட்டிகிட்டு போவீங்கன்னு சொல்லி. என் அக்காவையே நல்லா தானே வச்சு பார்த்துக்கிறீங்க, அப்புறம் என்ன?
உங்க அக்கா வேணா பிடிச்சி கல்யாணம் பண்ண.
அப்போ நீங்கள் என்னை பிடிக்காம கல்யாணம் பண்ண போறீங்களா மாமா?
ஐயோ கடவுளே, இவளை எங்க இருந்துரையும் கூட்டிக்கிட்டு வந்த தங்கச்சின்னு சொல்லி இவ கூட என்னால முடியலடி ஒரு ஒரு நாளும். ஏன்டி இப்படி என்ன பாடாப்படுத்துறா இவ? வந்து தொலை, கூட்டிட்டு போறேன்.
மாமா அப்போ நான் நடுவில் உட்காந்துக்கவா?
ம், என் தலை மேல ஏறி உட்காரு, கரெக்டா இருக்கும்.
அப்போ உங்களுக்கு வலிக்காதா மாமா தலை மேலே ஏறி உட்காந்தா? உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான் மாமா. <laughs> அது வந்து அவள் ஆரம்பத்துலேருந்தே அப்படிதாங்க, அவுட் ஆஃப் கண்ட்ரோல். நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா, அவள் இஷ்டத்துக்கு தான் இருப்பாள். நம்ம ஏதாச்சும் வம்பு கிழக்கிறோன்னு பேசணுன்னா அவள் அதுக்கு மேலே பேசுவாள். அதான் நான் வாயை முடிக்கிட்டே இருந்துக்கிறேன். ஸோ நீங்களும் அமைதியாக இருக்கிறது தான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது. ப்ளீஸ்.
தங்கச்சி இங்கிருந்து போறதுக்குள்ள என்கிட்ட வாங்கிக்கிட்டு போவா, அது மட்டும் நல்லா தெரிஞ்சிட்டு எனக்கு.
என்னது மாமா எனக்காண்டி வாங்கி வச்சிருக்கீங்க? சாக்லேட்டா?
பேசுற பேச்ச பத்தியா? சாக்லேட்டா?
ஜி கொஞ்ச நேரம் சும்மாவே இருக்க மாட்டியாடி? வாயாடி வாயாடி. அக்கா அமைதி இருடி. மாமா.
என்னம்மா?
ஏன் மாமா என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? நான் பேசுறது உங்களுக்கு பிடிக்கலையா மாமா?
பிடிக்கலன்னு சொன்னா நிறுத்திடுவியாம்மா? ம்.
சே சே, இன்னும் அதிகமாக பேசுவேன்.
ம், அப்புறம் எதுக்கு கேட்குற? வா, வண்டியில ஏறி உட்காரு, கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன்.
வேண்டாம், நான் சும்மா தான் கேட்டேன்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? டைம் பாஸ் பண்ற என்னை வச்சு நீ?
இல்லை, கேப் புக் பண்ணியிருந்தேன்னா அது 15 மினிட்ஸ் கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன்னு சொல்லியிருந்தாங்களா, அதான். நீங்களும் இங்கேருந்து போயிட்டீங்கன்னா எனக்கு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு வேறு வழி, அதனால தான் உங்களை வம்பு இழுத்துக்கிட்டு இருந்தேன். சாரி, என்னுடைய கேப் வந்துட்டுன்னு நினைக்கிறேன். பாய், நீங்கள் சேஃப்டியாக போங்க. ம், என் அக்காவை பார்த்து கூட்டிகிட்டு போங்க, சரிங்களா? ஓகேவா? பாய் மாமா. மாமா பாய். மாமா பாய்.
அம்மா தாயே, தயவு செஞ்சு போமா, போ. தயவு செஞ்சு இனிமே கண்ணுல முழிச்சிடாத, போ.
அப்படியா மாமா? சரி மாமா, நாளைக்கே வரேன் வீட்டுக்கு.
ஐயோ கடவுளே முருகா.
அக்கா பாய், மாமாவை பத்திரமா பார்த்துக்கோ. சரி முறைக்காதீங்க, நம்ம கிளம்புவோம். அவள் அப்படிதான், அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
வண்டியில ஏறு.
கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டாரோ?
படுத்தி எடுத்துட்டா.
ஐயோ கடவுளே. சரி கிளம்புவோம்.
ஆ.